Hi friends, நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியான பேன் கேக் தான் பண்ண போகிறோம். அதுவும் அங்கன்வாடி சத்து மாவில் பேன் கேக் பண்ண போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அழுத்தமாக ராட்டி மாதிரிலாம் போயிடாது. வெறும் மாவை வச்சு நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா இல்லை இந்த மாதிரி பேன் கேக் செஞ்சிங்கன்னா வராது. இந்த மாதிரி முட்டை அதெல்லாம் கலந்து நம்ம செய்யும்போது நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறமே நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். நான் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணி அதை நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக பீட் பண்ணணும்னு இல்லை. அந்த கரு, வெள்ளை கருவு மஞ்சள் கருவு அப்படியே ஒரு தடவை கலக்கிக்க வேண்டியதான். கலக்கினதுக்கப்புறம் இந்த முட்டை கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்மள்ட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்ததுன்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா ஏலக்காய் தூள் சேர்த்தாலுமே கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு. நம்ம இது இனிப்பு தான் இது, அதனால் கொஞ்சம் எடுத்து காட்டுறதுக்காக, இனிப்பு எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காப்படி அளவுக்கு இந்த சத்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு 50 அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கிறேன். வெல்லம், நாட்டு சர்க்கரை, சீனி எது வேணாலும் நம்மளுக்கு பிடிச்சமானதை சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைய மாட்டேங்குது. நம்ம லேசாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்சிட்டு அதை வடிகட்டி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 100 மில்லி எடுத்திருந்தேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் கலந்து வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் நம்ம இது அப்படியே இருக்கட்டும். நான் வெல்லம் கட்டி கட்டியாக இருந்ததுனால வேறு நான் அப்படியே ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே வச்சேன். அப்பயுமே கொஞ்சம் கட்டி முழுசாக கரையலை. நம்ம வெல்லத்தை வந்து லேசாக கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா மூடி இருக்கும்போது அந்த ஈரத்தெலாம் இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் ஆகிடுது, கொஞ்சம் கெட்டியாகிடுது ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்க்கும்போது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நான் பால் சேர்த்துக்கிட்டேன். நம்ம கொஞ்சம் இட்லி பேட்டர் தோசை பேட்டருக்குன்னு இடைப்பட்ட கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நான் பால் சேர்த்துக்கிட்டேன். பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அதை அப்படியே அழகாக பேன் கேக் மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை பெருசாக கொஞ்சம் குண்டாக ஊற்றியும் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு நான்ஸ்டிக் பேனில் நெய் தடவிட்டேன். எந்த தோசைக்கல்லையுமே நல்லாவே வரும். நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு நம்மளுக்கு எடுக்கவும் ஈஸியாக தான் வரும். ஒட்டி ஒட்டிலாம் வராது. இப்போ அதை அழகாக ஒரு ஒரு கரண்டி எடுத்து நம்ம ஊற்றிட வேண்டியதான். இந்த தோசைக்கல் அப்படியே ஃப்ளாட்டாக இல்லாததுனால ஒரு நடுவில் மட்டும் ஹைட்டாக இருக்குது, சைடில் வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுனால எனக்கு அப்படியே லேசாக அப்படியே ஒழுகி ஓரமாக வந்துருச்சு. இல்லாட்டினா அப்படியே ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா அப்படியே இருக்கும். மேலே தேவைப்படுச்சுன்னா நம்ம நெய் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் அப்படியே ரெடி ஆனோடனே நம்ம அப்படியே திருப்பி போட்டு எடுத்துடலாம். செத்த நேரத்தில் ரெடி ஆகிடும், நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்காது.
நல்லா குண்டாக இருந்தது அப்படின்னா நல்லா இன்னும் அந்த உடச்சி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்கிறது தெரியும். நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறமே நல்லாவே சாஃப்டாக இருக்குது, அழுத்தமாலாம் ஆகாமல் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது இது மாதிரி நல்லா ஹெல்த்தியான இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது மேலே நம்ம தேவைப்பட்டால் தேன் கூட சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். அந்த ஓரத்தில் நம்ம ஊற்றினோம் இல்லையா, எனக்கு தோசைக்கல் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இல்லாமல் இருந்ததுனால அந்த மற்ற பீசஸ்லாம் கூட ஒல்லியாக தெரியுது உள்ளார நம்மளுக்கு. பாருங்கள், அழகாக சாஃப்டாக பிக்க வருது. இது ஒல்லி ஒல்லியாக தெரியுது. நடுவில் ஒரு கடைசியாக ஒரு இதில் வந்து சென்டரில் ஊற்றினேன் நான் அந்த பேன் கேக்கு. அது கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும், நம்மளுக்கு பார்க்கவும் நல்லா ஃப்ளஃபியாக இருக்குங்கிற மாதிரியே தெரியும் நல்லாவே. பாருங்கள், பெருசாக இருக்கிறத நான் அப்படியே உடச்சி காமிச்சிருக்கேன். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா மொத்தமாக சாஃப்டாக தெரியுது பாருங்கள். Thank you.